எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த vlogல வந்து என்னோடய ஈவினிங் டைம் ரொட்டீனை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தாங்க. வரும்போது வந்து வேர்க்கடலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து நான் வேக வைக்கிறதுக்கு குக்கரில் போட்டு அடுப்பில் வச்சுட்டேன். ப்ரெஷர் அடங்குற கேப்பில் எனக்கு வந்து பிளாக் காஃபி வச்சுக்கிட்டேன். இப்போல்லாம் மோஸ்ட்டாக வந்து பிளாக் காஃபி தான் குடிக்கிறது, அதிகமாக வந்து பால் எடுத்துக்கிறது இல்லை. என் பையனுக்கும் வந்து பால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க பாலாடையை மட்டும் தனியாக வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்ருக்கிறேன். வெண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து வெண்ணெய் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் பையனுக்கும் பார்த்திங்கன்னா பால் ஊற்றி கொடுத்துட்டேன் பாட்டிலில். ஃபர்ஸ்ட்டெல்லாம் வந்து அஸ்கா சர்க்கரை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் ரீசெண்ட் டைமில் வந்து நாட்டு சர்க்கரைக்கு மாறிட்டேன். நாங்களும் பார்த்திங்கன்னா டீக்கு வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டு குடிக்கிறோம். ஆனால் வந்து காஃபிக்கு வந்து மோஸ்ட்டாக நல்லா இல்லை. அதனால் வந்து காஃபி வைக்கும் போது மட்டும் அஸ்கா யூஸ் பண்ணிக்கிறோம். அவனுக்கும் வந்து பாட்டிலில் வந்து பால் ஊற்றி கொடுத்துட்டேன். அவனும் வந்து சோஃபாவில் வந்து உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருந்தான். நான் வந்து சரி வேர்க்கடலை வந்து ப்ரெஷர் அடங்கியிருக்கும், நாமளும் வந்து போட்டுட்டு போய் அவங்க கூட உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணத்துக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா சோஃபாவில் படுத்துட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தான். நானும் வந்து பக்கத்தில் உட்காந்து வேர்க்கடலை வந்து சாப்பிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், போட்டு உதச்சிக்கிட்டே இருந்தான். நானும் வந்து கொஞ்சம் விளையாட்டு காட்டிகிட்டே வந்து சாப்பிட்டு இருந்தேன். அவனுக்கும் கொடுத்து பார்த்தேன், ஆனால் சாப்பிடலை. எது வந்து ஹெல்த்தியோ அதெல்லாம் சாப்பிட்றதில்ல. இதே வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்றான். ஒரு 6 o'clock மேலே எப்பயுமே வந்து ஒரு 1 hour பக்கம் வந்து வெளியே இருப்போம். ஏன்னா வந்து குட்டீஸ் எல்லாம் வந்து கடைக்கு வந்துட்டு போவாங்க, கீழே கடை இருக்குது வந்துட்டு போவாங்க.
நேரம் வரைக்கும் அவங்கெல்லாம் இருந்தாங்க, போயிட்டாங்க.
இவனும் வந்து பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தான் இருப்போம் மோஸ்ட்டாக. 6 o'clock பார்த்திங்கன்னா சாமிக்கு தீபம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்காக வந்தேன். பக்கத்து வீட்டில் இருக்கிற அம்மா கிட்ட வந்து விட்டுட்டு வந்திருந்தேன். ஆனால் வந்து அவன் இருக்கவே இல்லை. மறுபடியும் பார்த்திங்கன்னா தவழ்ந்துட்டே வீட்டுக்கு வந்துட்டான். வந்ததும் பார்த்திங்கன்னா சாமி ரூம்குள்ளே வந்துட்டான். நான் வந்து சாமி ரூம்குள்ளே வந்து விட மாட்டேன். ஏன்னா வந்து அங்கே கீழே வந்து ஒயர் கனெக்ஷன் வந்து இன்னும் அடைக்காமல் இருக்குது, தெரியாமல் கை வச்சுட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடே வந்து அவனை கூட்டிகிட்டு போக மாட்டேன். ஒரு 6 மணிக்கு மேலே வந்து சாமிக்கு வந்து தீபம் போடும்போது மட்டும் போவோம். போனது வந்து பூ கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சாமிக்கு வந்து பூவெல்லாம் போட்டு விளக்கு வந்து புது விளக்கு இன்றைக்கி வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குல தான் வந்து தீபம் போட்டேன், காமாட்சி விளக்குல. இதுக்கு முன்னாடி வந்து மண் தீபத்தில் தான் வந்து விளக்கு போட்டேன்.
தீபம் போட்டதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து மோஸ்ட்டாக என் பையன் வந்து சப்பாத்தி தான் சாப்பிட்றான். இதே வந்து இட்லி நம்ம ஊட்டினோம் அப்படின்னா சாப்பிட்றதில்ல. சரி ஏதாவது சாப்பிட்டா போதும் அப்படிங்கிறனால அவனுக்காக வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வைக்க விடலை, ஒரே அழுதுகிட்டே தான் இருந்தான். சரி பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியே விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போய் விளையாண்டுருந்தான். நான் அப்போவே வந்து வெங்காயம், கேரட் அதெல்லாமே வந்து அரிஞ்சு வச்சுட்டேன் வெஜிடபிள் குருமாக்காக. வெஜிடபிள் குருமாவும் பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வச்சேன். நான் வந்து வடைச்சட்டியில் செய்யலை. ஏன்னா வந்து சீக்கிரமாக வேலையாகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து குக்கரில் வச்சுருந்தேன். எப்படி வருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். நான் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு உருட்டிகிட்டு இருக்கும் போதே நான் சப்பாத்திக்கு தான் உருட்டுறேன்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து மாவை மட்டும் தனியாக சாப்பிடுவான். அவனையும் கீழே உட்கார வச்சு நானும் கீழே உட்காந்து வந்து உருண்டை பிடிச்சிட்டு இருந்தேன். அப்பயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உருண்டையிலேருந்து மாவை பிச்சு சாப்பிட்டுருந்தான். 8:30 மணிக்கு அவங்க அப்பா கரெக்டாக வந்துட்டார். அவங்க அப்பா கிட்ட போயிட்டா நானும் வந்து அழுத்திக்கிட்டு இருந்தேன். சப்பாத்திக்கு ஃபுல்லாகவே அழுத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி போடுவேன்னு சொல்லிட்டு 1 by 1 வந்து அழுத்திக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். நான் வந்து சப்பாத்தி போடுறேன், நீ வந்து அழுத்தித்தா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் வந்து தோசை கல்லையும் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். நான் அழுத்தி முடித்ததும் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை வந்து மாவு பிணைஞ்சு வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா மிச்சம் இருந்துச்சுன்னா காலையில் சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து நான் பிணைஞ்சு வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தார். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சப்பாத்தி வந்து செஞ்சார் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவே நான் செஞ்சேன் அப்படின்னா சூடாக சாப்பிடும்போது தான் சாஃப்டாக இருக்கும். அதுவே வந்து ஆறி போய் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் வந்து நான் உருட்டி கொடுத்ததுக்கப்புறம் வந்து குக்கரை வந்து திறந்து பார்த்தேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கிரேவியாட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ விசில் விட்டு ஆஃப் பண்ணேன்னு கூட தெரியல. அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 விசில் விட்டுருந்தேன். பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே வந்து வெந்திருந்துச்சு. எல்லா சப்பாத்தியெல்லாம் சுட்டு முடிச்சது என் பையனுக்கு வந்து பால் ஊற்றி கொடுப்பேன். அவன் வந்து பாட்டிலில் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம சப்பாத்தி சாப்பிடுவான்னு சொல்லிட்டு அவன் கையில் கொடுத்துருந்தேன். பயவுள்ள குடிக்கவே இல்லை. நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்றப்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறான்னு பாருங்கள்.
ஃபுல்லாக சப்பாத்தி வந்து பிச்சு பிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருந்தான். நாங்கள் சப்பாத்தி குடித்தாலும் சாப்பிடல. எப்படியாவது ஒரு வாயாவது உள்ளே போகும்னு பார்த்தேன். அவனுக்காக தான் செஞ்சேன். இருந்தாலும் வந்து அவன் சாப்பிடவே இல்லை. முந்திரி பருப்பு போட்டு தான் வந்து அரைச்சிருந்தேன் ஒயிட் குருமாக்கு. முந்திரியில் வந்து கொஞ்ச நேரம் தான் வெளியே வச்சுருந்தேன். ஃபுல்லாக எறும்பு வந்துருந்துச்சு. அதனால் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் மட்டும் ஃபில் ஆகாமல் இருந்துச்சு. அந்த கண்ணாடி பாட்டிலில் முந்திரி பருப்பு வந்து போட்டு வச்சுட்டேன். ஒரு 3 சப்பாத்தி மட்டும் மீதம் இருந்துச்சு. கொஞ்சோண்டு குருமா வந்து மீதம் இருந்துச்சு. அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கு நமக்கு வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பாத்திரமெல்லாம் கழுவிட்டு பிளாக் காஃபி வைக்கலான்ட்டு இருந்தேன். ஹாலில் வந்து அப்பாவும் பையனும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. தனியாக நிற்கிறதுக்காக வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தார். இருந்தாலும் வந்து நிற்காம ஆடிக்கிட்டே இருந்தான். சிங்கில் இருக்கிற பாத்திரம்லாம் அப்பப்போ கழுவி வச்சிடுறது. ஆனால் வந்து நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் தான் வந்து யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நிறையா பாத்திரம் வந்துடும் கழுவுறதுக்கு. எல்லா பாத்திரமே கழுவிட்டு எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்து பிளாக் காஃபி வச்சுருந்தேன். என் பையனுக்கு வந்து ஆல்ரெடி பால் கொடுத்துருந்தேன், குடிக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் குடிக்காமல் அவனும் வந்து தூங்கிட்டான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.